சொருடி சொருடி அம்மா கொஞ்ச நேரத்தில் சரி பண்ணிடுறேன். அம்மா என் பிள்ளைக்கு அம்மா சரி பண்ணிடுறேன். என்னம்மா ஆ இது இப்படி வரணும்ல, அழகாக அம்மா சரி பண்ணிடுறேன். இரு. ஆ இப்படி போகலாம்மா. ஐயோ என் பிள்ளைப்பா சொருடி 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 தங்கமே. சரி
மஞ்சள் வச்சிருக்கியா?
அம்மா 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 அம்மா. ஆ சரி. ம் பாட்டி படு படு படுமா, படுத்துக்கோமா, படுத்துக்கோ, படு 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 படு. அம்மா அம்மா கையை கொடு, கை கொடுமா, கை கொடுமா. சரி சரி படுத்துக்கோ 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 படு படு. Sit down sit down sit down sit down. படுத்துக்கோமா, படுத்துக்கோ. அம்மா மருந்து போட்டு விட்றேன். ம் காட்டு காட்டு கை. அம்மா ஆ சரி சரி. ஐ வலிக்குதாம்மா, வலிக்குதாம்மா பிள்ளைக்கு. ஏன்டி இப்படி போற நீ? ஆ உன்னை யார் இப்படி போக சொன்னா? எதுக்கு அப்படி ஓடுன? ஆ ஆமாம் ஆமாம். ஆ சரி அம்மா கட்டி விட்டுறேன். அம்மா கொஞ்ச நேரத்தில் கட்டி விட்டு என் பிள்ளைக்கு வலியை சரி பண்ணிடுறேன். சரியாம்மா? ம் சரி சரி. படுத்துக்கோ படுத்துக்கோ படுத்துக்கோம்மா, படுத்துக்கோம்மா, படுத்துக்கோ படுத்துக்கோ. உட்காருமா. சிரம் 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 சிரம். ஆமாடா ஆமாடா. அம்மா மருந்து போட்டு விட்றேன். என்னம்மா சரியாம்மா? எவ்வளோ தப்பு பண்ணிட்ட பற்றி அப்படி ஓடலாமா? கொண்டா வாடி வாடி தங்கம் வந்துருங்கடி. சரி ஆமாம் ஆமாம் அம்மா. ஆ க இரு கட்டு, கையை கட்டு, கையை கட்டு, கையை கட்டு. அம்மா சரி பண்ணணும்ல, நீ நல்லா இருணும்ல, திரும்ப நல்லா இருணுமா வேணாமா? ஆ நல்லா இருணும்ல. சரி.
சரி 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 சரி, அவ்வளோதான் அவ்வளோ அவ்வளோதான். அம்மா கட்டி விட்டுறேன். ஐயோ சரி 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 சரி, இரு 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 இரு, அம்மா கட்டுறேன்.
ஐயோ ஐயோ.
கட்டணும், கட்டலைன்னா அப்புறம் புண்ணு வந்துடும். ஆ கட்டு கட்டு, இந்த இந்த கட்டுமா கட்டுமா, கையை கட்டுவோம், கட்டிடுவோம், கட்டுமா கட்டுமா கட்டுமா. சரி ஆ அம்மா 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 அம்மா, என் செல்லம் என் செல்லம். வா தள்ளி, நீ தள்ளி வா. ஏம்மா ஏம்மா ஏம்மா, சரிம்மா சரிம்மா, காட்டுமா, கையை காட்டுமா, கையை காட்டுமா, கையை காட்டுமா. சரி அம்மா அம்மா இது மட்டும் போட்டு விட்டுறேன். ம் இதை மட்டும் வச்சு கட்டி விட்டுடலாமா? கட்டி விட்டுடலாமா பிள்ளைக்கு? ம் சரி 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 ம் சரி ஆமாம் கட்டணுமா? இது கட்டலைன்னா புண்ணு ஆறாதும்மா. ஆ இது கட்டணுமா? அம்மாடி கட்டி விட்டுருவோம்மா. ம் சரியா? ம் சரி. அன்னைக்கு அம்மா நல்லா உனக்கு ஊசியெல்லாம் போட்டு விட்டு சரி பண்ணல. ஆ வயிற்று உடம்பு முடியாத, கொஞ்ச நேரம் இருமா, கொஞ்ச நேரம் இருட்டி தங்கும். அவ்வளோதான் அவ்வளோதான், சரியா போயிடும். கொஞ்ச நேரம் என்ன? ம் செல்ல பிள்ளைல நீ, தங்க பிள்ளை தானே பாட்டி. சரி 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 சரி, அம்மா பார்க்குறேன் அம்மா பார்க்குறேன் அம்மா பார்க்குறேன். வருவோம் பின்னாடி பெரிய வண்டு. ம் சரி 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 தள்ளி தள்ளி தள்ளி. ம் அவ்வளோதான் அவ்வளோதான். ஆ ஆ ஆ ஆ அம்மா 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 அம்மா, ஆ சரிம்மா சரிம்மா, சரிடி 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 தங்கம், சரிம்மா சரிம்மா சரிம்மா, அம்மா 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 அம்மா. ம் இன்னைக்கு இன்னும் நான் சனி ஞாயிறு ரெண்டு நாளைக்கு ஹாஸ்பிட்டல் இருக்காதும்மா. ம் அம்மா ஹாஸ்பிட்டல் திறந்தோன்னே உன்னை கூட்டிகிட்டு போக முடியும். கொஞ்ச நேரம் இருமா. அவ்வளோதாண்டி செல்லம், அவ்வளோதாண்டி தங்கம். ம் அவ்வளோதாண்டி என் பிள்ளைக்கு சரியாயிரும். ம் அம்மா பார்வ வைரஸ்லேருந்தே உன்னை காப்பாற்றிட்டேன். ம் ம் சரிடி சரிடி, அவ்வளோதாண்டி அவ்வளோதாண்டி அவ்வளோதாண்டி, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். ம் ம் என்னம்மா என்னம்மா ரியோ ரியோ என்னம்மா? நீ படுத்துக்கோமா, நீ படுத்துக்கோ, நீ படுத்துக்கோடி தங்கம். ஐயோ கடவுளே, நீ படுத்துக்கோன்னு. படுமா படுமா, படு படு படு, நீ ஒன்றும் பண்ண வேணாம், நீ படுத்துக்கோ.
படு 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 படுறா படுறா படு படு. சரி சரி, தங்க பிள்ளை தங்க பிள்ளை, படுமா படு சாமி, படுத்துக்கோ படுத்துக்கோ படுத்துக்கோடா, நீ படுத்துக்கோ, நீ ஒன்றும் பண்ண வேணாம், நீ படுத்து ரெஸ்ட் எடு. என்னம்மா சரியாம்மா? ம் கை கொடுங்க, கை கொடுக்குறியாம்மா? கை கொடுக்குறியா? கை கொடுக்க மாட்டியாம்மா? ம் சரி படு படு படு, படுத்துக்கடா படுத்துக்கடா தங்கம். எதுக்குடா இப்படி வெளியில் ஓடுன? உன்னை ஓடாத ஓடாத நான் எத்தனை தடவை சொல்கிறேன். ஆ நீ ஏன் வீட்டில் அம்மா பேச்சை கேட்கவே மாட்டேங்கிற? படுத்துக்கோ படுத்துக்கோ. ஷோ ஹாஸ்பிட்டல் அச்சோ பயத்தில் இருக்கான். என்னம்மா கால் சரியாயிடுச்சா? கண்டா கை கொடு கை கொடு அம்மா கை கொடு கை கொடு கொண்டாம்மா. Sit down sit down sit down sit down. ம் வெரி குட் வெரி குட். கை கொடுமா, கை கொடு கை கொடு அம்மாட்ட. ரியோ கை கொடு, கை கொடுக்க சொன்னேன். சரி உட்கார் உட்கார் உட்கார்.
நாங்கள் என்ன தான் வந்து ராக்கி ரியோ வந்து நம்ம கட்டி போட்டு வச்சுருந்தாலுமே ரியோ வந்து இப்போ காம்பவுண்டை தாண்டி குதிக்க ஆரம்பிச்சிட்டான் இல்லையா?
கையை கொடு கையை கொடு கை கொடு கை கொடுமா கை கொடு.
அதனால் வந்து காம்பவுண்டில் ஏறி குதித்து ஓடிட்டான், மெயின் ரோட்டுக்கு ஓடிட்டான்.
உட்கார் உட்கார் உட்கார். Sit down sit down sit down.
அங்கே போனதில் வந்து ஒரு பஸ்ஸு, ஒரு ஒரு பைக்கு வந்து மேலே நல்லா ஏறி இறங்கிருச்சு. அதில் வந்து இந்த கால் முன்னங்கால் வந்து நல்லாவே உடஞ்சி அந்த போனெல்லாம் பயங்கரமான ஒரு ஃப்ராக்சரில் இருந்துச்சு. அவ்வளோ வலியிலையும் அவன் எங்கேருந்து போனானோ அவ்வளோ தூரத்துலேருந்து அப்படியே ஓடி வந்துட்டான் நம்ம வீட்டை தேடி. அதுக்கப்புறம் வெளியில் வந்து கேட்டுக்கு வெளில நின்று பயங்கரமாக ஒரு மாதிரி தட்டுவான் பார்த்துக்கோங்க. அப்போ தான் கண்டுபிடிச்சோம், ஐயோ ரியோ என்ன இப்படி தட்டுறான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம்னா பயங்கரமாக புள்ள கால் உடஞ்சி அதுலேருந்து ரத்தமாக வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட் எய்டு என்னால் முடிஞ்ச அளவு பண்ணேன். அப்புறம் டூ டேஸ் கழித்து ஹாஸ்பிட்டல் ஓப்பன் ஆகவும் அங்கே போகவும் மாவு கட்டு போட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரியோ வந்து த்ரீ மந்த் கழித்து பாருங்கள், நமக்கு ரியோ வந்து அந்த உடஞ்ச காலோடு அப்படியே வந்து செட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நல்லா வலியெல்லாம் இல்லை, நல்லாவே ஓடுறான். நல்லா அந்த காலை கொஞ்ச நாளாக ஊண்டாமல் இருந்தான், இப்போ நல்லாவே ஊண்டுறான். ரியோ வந்து இப்போ பழையபடி வந்து நல்லாயிட்டான் பாருங்கள். அவன் நல்லா இருந்தாலே நம்ம சொல்கிறது எல்லாமே செய்வான் பார்த்துக்கோங்க. எவ்வளோ அழகாக இருக்கான் பாருங்கள் ரியோ. ரியோ ஃபேன்ஸ் நிறையா பேர் இருக்கீங்க, ரியோ பற்றி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் கண்டிப்பாக போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க.
வா வா வா, இங்கே வா,
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.
இங்கே வாமா வாமா.
சூப்பராக நடக்கிறான் பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க இன்றைக்கி ரியோ வீடியோ.
வெரி குட். கை கொடுமா, கை கொடுமா,
நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
கை கொடுமா.